Hi friends, நம்ம இன்னைக்கு பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி ஏரியாவில் ஒரு 35 ஏக்கரா தென்னந்தோப்பு சேலுக்கு வந்திருக்குங்க. அந்த வீடியோ தான் நம்ம பார்க்குறோங்க. இதே பூமி தானுங்க. சுற்றியுமே ஃபென்சிங் போட்டாங்க. ஃபுல்லாக சொட்டு நீர் பாசனங்க. அளவில்லாத காப்பில் இருக்குதுங்க. நீங்கள் வீடியோவில் பார்த்தாலே தெரியுங்க. மரத்துக்கு வயசுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 12 வயசு தான் இருக்குங்க. எல்லாமே நாட்டு மரங்க. எல்லா மரம் பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி காப்பில் இருக்குதுங்க. ஃபுல்லாகவே ட்ரிப்ளிகேஷனுங்க. வீடியோலேயே பாருங்கள், தெளிவாக தெரியுங்க. இந்த பூமிக்குள்ளே ஒரு farm house இருந்துருங்க. 2 லேபர் குவார்டர்ஸ் இருக்குதுங்க. 2-3 ஃபேமிலி தங்குற அளவுக்கு எல்லா வசதியுமே இருக்குதுங்க. பொள்ளாச்சி மெயின் ரோட்லேருந்து ரொம்ப பக்கங்க. நீங்கள் பொள்ளாச்சிலேருந்து வந்தீங்கன்னா கரெக்டாக 20 கிலோமீட்டர் தான் வருங்க. பொள்ளாச்சி டு தாராபுரம் மெயின் ரோட்லேருந்து ஒரே கிலோமீட்டர் தான் வருங்க. அது தார் ரோட்லேருந்து பூமி ஆரம்பிச்சுக்குங்க. இன்னும் 40 வருஷம் 50 வருஷத்துக்குலாம் எல்லாமே நல்லா காப்பு வருங்க. அளவு மரங்க. ஒரு 12 வயசு தான் இருக்குங்க. நீங்கள் இந்த மாதிரி தென்னந்தோப்பு அதிகமான ஏரியா பார்த்துருக்க முடியாதுங்க. இந்த லேண்டை பார்த்தீங்கன்னா புதுசாக சேலுக்கு வந்துருக்குதுங்க. எல்லாமே நல்ல பராமரிப்பு இருக்குதுங்க. நீங்கள் இடத்த வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இடம் பிடிக்குங்க. தோட்டத்துக்குள்ள ஃபுல்லாகவே தரம் போட்டிருக்குறாங்க. இந்த பூமியெல்லாம் பார்த்தீங்கன்னா வெறுங்காடு விலை தான் சொல்கிறாங்க. இந்த ஏரியாவில் ஒரு எம்டி லேண்ட் என்ன விலைக்கு விற்குமோ அந்த விலை தான் சொல்கிறாங்க. வாங்கினதுலேருந்தே வருமானம் வருங்க. 20 HP free service வந்துருங்க. 2 கிணறு வந்துருங்க. ஒரு கிணறு பார்த்தீங்கன்னா திருமூர்த்திமலை PAP வாய்க்கால் கிட்ட இருக்குதுங்க. அதுலேருந்து பைப் லைன் மூலியமா இந்த லேண்டுக்கு தண்ணி வருதுங்க. வருஷம் 365 நாளுமே தண்ணி தீராதுங்க. அந்த மாதிரி இடங்க. பூமி பார்த்தீங்கன்னா வாஸ்துப்படி இருக்குங்க. ஒரு தெளிவான ப்ராப்பர்ட்டிங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த பூமி பற்றி வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணுன்னா என்னோட கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணுங்கள். 8526429040. Thank you.